பண்டாரவளை குப்பை மேட்டில் பாரிய அபாயம் நிலவுவதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளர் தெரிவிக்கின்றார். இதேவேளை இதுகுறித்து விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பண்டாரவளை பிரதேச மக்கள் கூறுகின்றனர். மீண்டும் மீத்தோட்டமுல்ல போன்று அனர்த்தம் நிகழ்வதற்கு முன்னர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியது அதிகாரிகளின் கடமையல்லவா?
பண்டாரவளை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பை பண்டாரவளை மாநகர சபைக்குட்பட்ட கடுமடுகஸ்தென்ன பகுதியில் கடந்த நாற்பது வருடங்களாக கொட்டப்படுகின்றது. மிக நீண்ட காலமாக நகர சபைக்குட்பட்ட பகுதியில் சேகரிக்கப்பட்ட குப்பை மாத்திரமே இங்கு கொட்டப்பட்டது. எனினும் மூன்று வருடங்களுக்கு முன்னர் பண்டாரவளை மாநகர சபையாக மாற்றப்பட்டதன் பின்னர் இங்கு கொட்டப்படும் குப்பை மேலும் அதிகரித்துள்ளது. அதனால் இன்று இந்த குப்பை மேடு சுமார் நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்ட மலை போன்று காட்சியளிக்கின்றது.
පරිසර ප්‍රශ්න මේ හා
சூழல் பிரச்சினை காரணமாகவே இன்று நாம் டெங்கு காய்ச்சல் தொடர்பில் பேசுகின்றோம். நாட்டில் உள்ள நூற்றி இருபத்தி ஒரு குப்பை மேடுகள் தொடர்பில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள மத்திய சுகாதார அதிகார சபை தீர்மானித்துள்ளது. மீத்தோட்டமுல்லையில் இடம்பெற்ற அபாய நிலைமை இந்த நூற்றி இருபத்தி ஒரு குப்பை மேடுகளினால் ஏற்பட முடியும். பண்டாரவளை குப்பை மேட்டில் இவ்வாறு பாரிய அபாயம் நிலவுகிறது.
තත්ත්වයක් ඔය එකසිය විසි එක තුල අනාගතය ඇති වෙන්න පුළුවන්.
குப்பை மேட்டிற்காக பாதுகாப்பு மதிலொன்று அமைக்கப்பட்டுள்ள போதிலும் இன்று அதிலும் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த குப்பை மேட்டை அண்மித்த பகுதியில் பாடசாலைகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் பொது கட்டிடங்கள் என்பன காணப்படுவதுடன் இங்கு துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைய காலப்பகுதியில் ஒரு நாளைக்கு சுமார் இருபத்தைந்து டிராக்டருக்கு மேலதிகமான குப்பைகள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படுகின்றது. அரசியல்வாதிகளின் எந்த விதமான திட்டமிட்ட முகாமைத்துவம் இல்லாத நிலைமையில் இந்த பிரதேசத்தை பண்டாரவளை மாநகர சபை என்ற நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டு தரமுயர்த்துவதாக கூறி இது உயர்த்தப்பட்டமையின் காரணத்தினால் இந்த மேலதிகமாக சேர்க்கக்கூடிய குப்பைகளை எந்த இடத்துக்கு கொண்டு போவது என்று யோசிக்காமல் இந்த இடத்துல குப்பைகளை நிறைத்தமையினால இன்று பாரிய விளைவுகளுக்கு உட்பட்டுள்ளது.
சுத்தி வர்றதுக்கு ரெண்டு மூணு பிரபல்யம் பெற்ற பாடசாலைகள் இருக்கு, ஒரு பிரதானமான ஒரு வைத்தியசாலை, புனித ஸ்தலங்கள் இருக்கு. அதெல்லாம் எந்த விதமான செயற்பாடு செய்ய முடியாமல் இருக்கு, சரியான நாத்தத்தின் காரணமாக. அது புதிதாக.
மீதொட்டமுல்லை அனர்த்தம் ஏற்பட்டு அதன் மூலம் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட நிலையில் பண்டாரவளை குப்பை மேட்டில் பாரிய அபாயம் உள்ளதாக முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையினால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது அரசாங்கத்தின் கடமையல்லவா?
பண்டாரவள மாநகர சபைக்கு உட்பட்ட கலமடுகஸ்தன்ன இந்த குப்பைமேட்டு பகுதியிலே தற்பொழுது நான் இருக்கின்றேன். உங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலிருந்து சுமார் நூத்தி ஐம்பது அடி உயரம் வரை இந்த குப்பைமேடு அமைந்திருப்பதும், இந்த குப்பை மேட்டில் உள்ள உக்கக்கூடிய உக்காத இரண்டு குப்பைகளையுமே ஒன்றாக குப்பை மேடாக காட்சியளிக்கின்றமையும் உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக கலமடுகஸ்தன்ன பகுதியிலிருந்து நவராஜ்குமார்.